தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன் இணைச்சட்டம் அதிகாரம் மூன்று மன்னன் ஓகின் மீது இஸ்ரேல் வெற்றி கொள்ளல் பின்பு நாம் திரும்பி பாசானுக்கு போகும் வழியில் சென்றோம் பாசானின் மன்னன் ஓகு தம் மக்கள் அனைவரோடும் நம்மை எதிர்கொண்டு எதிரேயில் போரிட புறப்பட்டு வந்தான் அப்பொழுது ஆண்டவர் என்னை நோக்கி கூறியது அவனுக்கு நீ அஞ்சாதே ஏனெனில் அவனையும் அவன் மக்கள் அனைவரையும் அவன் நாட்டையும் உன்னிடம் ஒப்படைத்துள்ளேன் எஸ்போனில் வாழ்ந்த எமோரியரின் அரசன் சீகோனுக்கு நீ செய்தது போலவே அவனுக்கும் செய் என்றார் அவ்வாறே நம் கடவுளாகிய ஆண்டவர் பாசானின் மன்னனாகிய ஓகையும் அவன் மக்கள் அனைவரையும் நம்மிடம் ஒப்படைத்தார் அவனுக்கு சொந்தமான எவனும் எஞ்சி இராதபடி அவர்களை தாக்கினோம் அச்சமயம் அவன் நகர்கள் அனைத்தையும் கைப்பற்றினோம் அப்பகுதியில் நாம் கைப்பற்றாத நகர் எதுவுமே இல்லை அர்கோபின் எல்லா பகுதிகளிலும் பாசானிலிருந்த ஓகின் நாட்டிலும் மொத்தம் அறுபது நகர்களை கைப்பற்றினோம் அந்த நகர்களெல்லாம் மிக உயர்ந்த மதில்களாலும் இரட்டை கதவுகளாலும் தாழ்பால்களாலும் அரண் செய்யப்பட்டிருந்தன அவை தவிர மதில்கள் இல்லாத நகர்களும் எண்ணிறந்தவை அவற்றை அழித்தொழித்தோம் எஸ்போனின் அரசன் சீகோனுக்கு செய்தது போலவே எல்லா நகர்களையும் ஆண்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் அழித்தொழித்தோம் எல்லா கால்நடைகளையும் நகர்களின் கொள்ளைப் பொருட்களையும் நமக்கென சூறையாடினோம் அவ்வேளையில் எமோரியரின் இரண்டு மன்னர்களிடமிருந்தும் யோர்தானுக்கு இக்கரையில் இருக்கும் அர்னோன் ஓடை தொடங்கி எர்மோன் மலை வரையிலும் உள்ள நாட்டை கைப்பற்றினோம் சீதோனியர் அந்த எர்மோனை சிரியோன் என்றழைக்கின்றனர் எமோரியரோ அதை செனீர் என்றழைக்கின்றனர் சமவெளியில் உள்ள எல்லா நகர்களையும் கிளையாது முழுவதையும் பாசான் முழுவதையும் சல்கா எதிரேயி வரை உள்ள இருந்த ஓகின் அரச நகர்களையும் கைப்பற்றினோம் அரக்கர்களில் பாசானின் மன்னனாகிய ஓகு மட்டுமே எஞ்சி இருந்தான் அவனது கட்டில் இருமினால் ஆனது அது மனிதரின் கை முழத்தின்படி ஒன்பது முழ நீளமும் நான்கு முழ அகலமும் கொண்டது அது அம்மோனியரின் இரப்பா நகரில் உள்ளதன்றோ யோர்தானுக்கு கிழக்கே குடியேறிய குளங்கள் அக்காலத்தில் நாம் உடைமையாக்கி கொண்ட இந்த நாட்டில் அர்னோன் கரையில் உள்ள அரோயேர் முதல் கிளையாத மலைநாட்டின் ஒரு பகுதியையும் அதன் நகர்களையும் ரூபன் குளத்திற்கும் காத்து குளத்திற்கும் நான் கொடுத்தேன் கிளையாதின் மறுபகுதியையும் ஓகின் ஆட்சிக்குட்பட்ட பாசான் முழுவதையும் மனாசேயின் பாதி குளத்திற்கு கொடுத்தேன் மேலும் அரக்கர்களின் நாடு எனப்பட்ட பாசானை சார்ந்த அர்கோபு பகுதி முழுவதையும் கொடுத்தேன் மனாசேயின் மகன் யாயிர் அர்கோபு பகுதி முழுவதையும் கெசூரியர் மகாத்தியர் என்பவர்களது எல்லை வரை உடைமையாக்கிக் கொண்டு பாசான் என்னும் அப்பகுதியை தனது பெயராலேயே அவ்வோத்து யாயீர் என்று அழைத்தான் அது இன்று வரை வழக்கில் உள்ளது அக்கிருக்கு கிளையாதை கொடுத்தேன் அர்னோன் ஓடை வரை உள்ள கிளையாதின் பகுதியையும் அர்ணோன் நடு ஓடையும் அதன் எல்லைப்புற நாடும் தொடங்கி அம்மோனியரின் எல்லையாகிய யாபோக்கு ஆறு வரைக்கும் ரூபன் குளத்திற்கும் காத்து குளத்திற்கும் கொடுத்தேன் மற்றும் கிணறேத்து முதல் பிஸ்காவுக்கு கிழக்கே தாழ்வாக இருக்கும் அராவாவின் உப்பு கடல் வரை யோர்தானே எல்லையாக கொண்ட சமவெளியையும் அவர்களுக்கு கொடுத்தேன் அப்பொழுது நான் உங்களை நோக்கி கட்டளையிட்டது உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் இந்த நாட்டை நீங்கள் உரிமையாக்கி கொள்ளுமாறு தந்துள்ளார் உங்களுள் போர் வீரர் அனைவரும் போர்க்களன் தாங்கியவராய் உங்கள் சகோதரராகிய இஸ்ரேல் மக்களுக்கு முன்னே செல்லுங்கள் உங்கள் மனைவியரும் பிள்ளைகளும் மந்தைகளும் மட்டும் உங்களுக்கு திரளான மந்தைகள் உண்டென்று நான் அறிவேன் நான் உங்களுக்கு தந்துள்ள நகர்களில் தங்கட்டும் ஆண்டவர் உங்களுக்கு அமைதி அளித்தது போல் உங்கள் சகோதரருக்கும் அமைதி அளிப்பார் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் யோர்தானுக்கு மேற்கே அவர்களுக்கு கொடுக்கும் நாட்டை அவர்கள் உரிமையாக்கி கொள்ளும் வரையிலும் நீங்கள் இருங்கள் பின்னர் நான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்துள்ள உரிமை பகுதிக்கு திரும்பலாம் மேலும் நான் யோசுவாவுக்கு கட்டளையிட்டது உன் கடவுளாகிய ஆண்டவர் இரண்டு அரசர்களுக்கும் செய்தவைகளை நீ கண்ணால் கண்டாயே நீ செல்கின்ற எல்லா நாடுகளுக்கும் ஆண்டவர் அதுபோலவே செய்வார் நீ அவர்களுக்கு அஞ்சாதே ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்காக போர் புரிவார் கானா நாட்டிற்குள் நுழைய மோசேக்கு தடை அந்நாளில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடிச் சொன்னது என் தலைவராகிய ஆண்டவரே நீர் ஊழியனுக்கு உமது கைவன்மையையும் மாண்பையும் காட்டியுள்ளீர் உம் ஆற்றல் மிகு செயல்களுக்கு ஒப்பானவற்றை செய்யக்கூடிய கடவுள் எவராவது விண்ணிலோ மண்ணிலோ உண்டோ நான் கடந்து சென்று யோர்தானுக்கு உள்ள நல்ல நாட்டையும் அழகிய மலைப்பகுதியையும் லெபனோனையும் கண்டிட எனக்கு அனுமதி அளியும் ஆண்டவரோ உங்கள் பொருட்டு என்மேல் சினம் கொண்டவராய் எனக்கு செவி கொடுக்கவில்லை அவர் என்னை நோக்கி கூறியது போதும் இது குறித்து இனி நீ என்னிடம் எதுவும் பேச வேண்டாம் பிஸ்கா மலை முகட்டுக்கு ஏறிப்போ மேற்கிலும் வடக்கிலும் கிழக்கிலும் உன் செலுத்து பார்த்துக்கொள் ஏனெனில் நீ இந்த தெற்கும் கடந்து செல்ல மாட்டாய் பொறுப்பளித்து அவனை திடப்படுத்தி உறுதிப்படுத்து ஏனெனில் அவனே இந்த மக்கள் முன்னால் செல்வான் நீ காணும் நாட்டை அவர்கள் உரிமை சொத்தாக்கி கொள்ளச் செய்வான் பின்னர் நாங்கள் வெப்பகோருக்கு எதிரேயுள்ள பள்ளத்தாக்கில் தங்கினோம் இது ஆண்டவரின் இறைவா உமக்கு நன்றி அன்புக்குரியவர்களே யாவை இறைவன் என்ற நம்முடைய சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் ஆண்டவருடைய வார்த்தைகளை அணுதினமும் வாசியுங்கள் இந்த ஒவ்வொரு வாசிப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் நீங்களே விவளியத்தை எடுத்து அணுதினமும் வாசியுங்கள் ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் ஆண்டவர் உங்களை நீண்ட ஆயினாலும் நிறைவான செல்வத்தினாலும் குறைவில்லாத மகிழ்ச்சியினாலும் நிரப்பி ஆசிர்வதித்து வழிநடத்துவாராக ஆமேன்